அரசியல் ரீதியாகவும் சரி, கட்சி அமைப்பு ரீதியாகவும் அரசியலமைப்பு சட்டப்படி பதவி வகித்தது அடிப்படையிலும் சரி, எடப்பாடியை விட வெகு வெகு சீனியர் செங்கோட்டையன். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் சசிகலாவின் தேர்வாக எடப்பாடி முதலமைச்சர் ஆன பிறகு அந்த அமைச்சரவையில் ஒரு அமைச்சராக, எடப்பாடிக்கு கீழே ஒரு அமைச்சராக வேலை செய்த போது கூட நிர்வாக ரீதியாக துறை ரீதியாக கேள்விகள் வந்த போதும் இந்த அரசு முடிவு செய்யும் சொல்லியிருக்கிறார். OPS தொடர்பான உட்கட்சி விவகாரங்கள் கேட்டபோது கூட கட்சி தலைமை முடிவெடுக்கும்னு அந்த எடப்பாடிக்கு உரிய மரியாதை அவர் கொடுத்து கொண்டேதான் வந்தார். எந்த இடத்திலும் கட்சி தலைமை பொறுப்பில் இருந்த எடப்பாடிக்கோ ஓபிஎஸ்க்கோ எதிராக அவர் எந்த காலத்திலும் கருத்து சொன்னதில்லை. அமைச்சராக இருந்த போது மட்டுமல்ல, படுதோல்வியை சந்தித்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் கூட சசிகலாவை சேர்ப்பது OPS சேர்ப்பதெல்லாம் கட்சி தலைமைதான் முடிவு செய்யும். ஒவ்வொரு முறையும் எந்த இடத்திலும் தான் கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்ட தொண்டன் என்கிற அந்த வரையறையை செங்கோட்டையன் மீறியதே கிடையாது. நேற்று இந்த கருத்தை தன் இயல்பை மீறி ஒரு கூட்டத்துக்கு போகாது, புறக்கணித்ததாக ஆகாது, அல்லது புறக்கணிச்சதாக வச்சுக்கிட்டா கூட எனக்கு காது குத்து கல்யாணம் இருந்துச்சு, ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயங்கள் இருந்துன்னு எதையோ சொல்லி கடந்து போயிருக்கலாம். ஆனால் கேட்கிறவர்களுக்கெல்லாம் தன்னுடைய விளக்கத்தை சொன்ன செங்கோட்டையன் இயல்பு தான் கவனிக்க தகுந்தது. அது எடப்பாடிக்கு எதிரான போர்க்குரல் அல்ல, எடப்பாடி ஒரு சங்கடத்தில் தள்ளுவது. நான்கு நாட்களுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாகவே என்னை இந்த பிரதிநிதிகள் வந்து சந்தித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு செய்தார்களோ அந்த பிரதிநிதிகள் என்னை வந்து சந்தித்தார்கள். அவர்கள் காமிச்ச நோட்டீஸை பார்த்தேன், பாம்ப்ளெட்ஸை பார்த்தேன், எங்க அம்மா படம் இல்லையேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றதை பொது வெளியில அவர் போட்டு உடைக்கிறார். அப்படின்னா என்னன்னா, அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கவனத்துக்கு நான் சொன்னேன், குறைஞ்சபட்சம் அது வேலுமணி கவனத்துக்கு போயிருக்கும், எடப்பாடி கவனத்துக்கு போயிருக்கும். நான்கு நாட்கள் இடைவெளி இருந்தும் கூட ஒரு கட்சி தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒரு பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருக்கிற எடப்பாடி அம்மா படத்தை வைங்கன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கலாமே, ஏன் அவர் செய்ய தவறினாங்கிற மறைமுக மெசேஜ செங்கோட்டையன் சொன்னாருங்கிறத நானும் ஏத்துக்கிறேன். எந்த அடிப்படையில் எனக்கு நீங்கள் பாராட்டு விழா நடத்துகிறீர்களோ அந்த பதவியை எனக்கு தந்த சசிகலா இன்னைக்கு அவர் சொல்ல மறுப்பார். எடப்பாடி jayalalithaவுடைய ஆசீர்வாதத்தால் கிடைத்ததா கூட வச்சுக்குவோம், அந்த அம்மாவின் படத்தை வைங்க, டெக்னிக்கலா வாங்க. இந்த திட்டத்திற்கு முதல் முறையாக நிதி ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் அளித்தவர் jayalalitha. எனக்கு நடத்துகிற பாராட்டு விழாவில முதல்ல அம்மாவுக்கு பாராட்டு விழா நடத்தணும், பாராட்டு விழாவை கேட்கிற இடத்துல அம்மா இல்ல, அவங்க படத்தை வைங்கன்னு சொல்லி இருக்க வேண்டிய கடமை எடப்பாடிக்கு இருக்கு, அவர் தவறிவிட்டார். இப்ப இன்னைக்கு செங்கோட்டையன் போட்ட அந்த ஒரு புள்ளிய நான் சில பிள்ளைகள் புள்ளிகளோட இணைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ரெண்டே ரெண்டு புள்ளியை மட்டும் சொல்லி காட்டுறேன். கட்சியினுடைய பொதுக்குழுவை கூட்டி மிக பெரும்பான்மையான ஆதரவோடு எடப்பாடி மீண்டும் பொதுச் செயலாளரானார். அந்த தரவுகளை ஆவணங்களை உயர்நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்தை தேர்தல் ஆணையத்துல கொடுத்து ஆவணப்படி சட்டப்பூர்வமாக பொதுச் செயலாளர் என்று ஆகிவிட்ட எடப்பாடி, எல்லோருமே அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், உண்மை அதுதான். திடீர்னு இரட்டை இலை தொடர்பாக ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு இவ்வளவு உயிரோட்டமா போகும்னு நிச்சயமா ஒரு பத்திரிகையாளராக நான் கூட நினைச்சு பார்க்கல. தேர்தல் ஆணையம் சில நாட்களுக்கு முன்பாக உயர்நீதிமன்றத்துல வச்ச வாதங்களை எடுத்து பார்த்தா இன்னொரு புள்ளியை நான் ஏன் கொண்டாந்து இணைக்கிறேன்னு தெரியும். சட்டப்பூர்வமாக இதுவரைக்குமான உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில எடப்பாடி பொதுச் செயலாளர், அவர் தலைமையிலான கட்சி வசம்தான் இரட்டைகளை எடுக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்காம நீதிமன்றங்களுக்கு இணையான அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்திருக்கு. உட்கட்சி விவகாரங்களை நாங்களும் விசாரிப்போம், இந்த விவகாரத்தை நாங்களும் விசாரிப்போம்னு சொல்லி இரட்டை இலை தொடர்பான விவகாரத்தை உயிரோட்டமா நாங்க வச்சுக்கணும்னு அவங்க அழி வலியுறுத்தி சொன்னதையும், ஒன்றரை மாதங்களுக்கு முன்பாக டெல்லிக்கு போயிட்டு வந்த தினகரன் ஒரு பேட்டி கொடுத்தார், அதே தமிழ் நாளிதழுக்கு கொடுத்தார். AIADMK தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இணையணும், எடப்பாடி தலைமையிலோடு வந்தாலும் சரி, அதில் அவர் ஒப்புக்கொள்ள மறுத்தால் எடப்பாடியை தள்ளி வைத்து விட்டு மற்றவர்கள் வருவதை அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் முடிவு செய்தாலும் சரி அப்படின்னு ஒரு புள்ளியை வச்சார். அந்த புள்ளி இந்த புள்ளியெல்லாம் வச்சு இணைச்சு பார்த்தா அந்த டெல்லி விசிட் அப்பவே கூடுதலாக வந்த தகவல், ஒருவேளை எடப்பாடியை ஒரு ஆம்பிஸ்ட் பண்ணி அந்த இடத்திலிருந்து நகர்த்தினால் அந்த இடத்தில் அமர வைக்கப்பட போகிறவர் செங்கோட்டையன் தான் அப்படின்ற ஒரு தகவலும் அரசியல் அரங்கில உலா வந்துகிட்டே இருக்கு. அப்ப அவர்கள் வளைச்ச விரிச்ச வலையில செங்கோட்டையன் சிக்கிட்டாரா நீங்க கேட்கலாம். அப்படி சிக்குபவர் அல்ல செங்கோட்டையன். கட்சி நலனுக்காக சில விஷயங்களை எடுத்து சொல்லியும் ஏற்க மறுக்கிற எடப்பாடிக்கு நம்ம ஒரு பாடம் புகட்டலான்ற ஒரு முதல் புள்ளி இன்னைக்கு செங்கோட்டையன் வச்சுட்டாரோன்னு நான் சந்தேகப்படுறேன்.